ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நாளை நீட் தேர்வு எழுத உள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நம் கல்வி மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நீட் தேர்வுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து பார்த்தோன்னா விதிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் மாணவர்களும் மொத்தமாக இருபத்தி மூணு லட்சம் பேர் வந்து பார்த்தோன்னா நீட் தேர்வு எழுத உள்ளன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீட் தேர்வு வந்து பார்த்தோன்னா நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி ஐந்து இருபது மணி வரை நடைபெறும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை உட்பட முப்பத்தோரு மாவட்டங்கள் தேர்வு மையங்கள் வந்து அமைச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. நாளை நீட் தேர்வு வழிகாட்டுதல் வெளியீடு. தேர்வு மையங்களில் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல் முறையாக கடைபிடிக்க வேணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. எம்பிபிஎஸ்க்கு வந்து பார்த்தோன்னா நாளைக்கு நீட் தேர்வு நடைபெறுது. அதுக்கு என்னென்னலாம் நீங்கள் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட், அப்புறம் வந்து பார்த்தோன்னா தேர்வு கூட அனுமதி சீட்டை வந்து பார்த்தோன்னா கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் அதை முறையாக கடைபிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரியில் உள்ள எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி படிப்புகள் மற்றும் கா கால்நடை மருத்துவ படிப்பின் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களில் நீட் தேர்வு மூலம் மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போன்று இராணுவ கல்லூரிகளில் பிஎஸ்சி நர்சிங் படிப்புக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வை தேசிய தேர்வுகள் முகமை என்டிஏ ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாண்டுக்கான நீட் தேர்வு வந்து பார்த்தோன்னா மே நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிலேருந்து ஐந்து இருபது மணி வரை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் மேலே எழுதுறான்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணு மொழிகளிலும் மொத்தம் வந்து பார்த்தோன்னா எழுநூற்றி இருபது மதிப்பெண். இது ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. அதன்படி தேர்வு மையத்துக்குள் காலை பதினோரு மணி முதல் மாணவர்களை அனுமதிக்கப்படும். தேர்வு மையங்கள் வந்து பார்த்தோன்னா ஒன்றரை மணிக்குள்ளே எல்லாருமே வந்து விடணும்னு சொல்லிட்டு தெளிவாகவும் வந்து பார்த்தோன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதை தவிர ஹால் டிக்கெட் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டை கட்டாயம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாட்டர் பாட்டில் ஏதாவது கொண்டு போனால் பியூர் வாட்டர் பாட்டிலாக கொண்டு போங்க. அதில் ஏதாவது ஸ்டிக்கரோ வேறு ஏதாவது மென்ஷன் பண்ணியிருந்தால் அதெல்லாம் அனுமதிக்கக்கூடாதுன்னு வந்து பார்த்தோன்னா தெள்ள தெளிவாக வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜடை போடக்கூடாது. அப்புறம் தேர்வலைக்குள் கைபேசி, கடிகாரம், அப்புறம் என்னென்ன டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா கொண்டு போகக்கூடாது. முழுக்க சட்டை, அப்புறம் வந்து பார்த்தோன்னா பெல்ட்டு, தோடு, மூக்குத்தி ஆகியவற்றை அணியக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜடை பின்னக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்கும் all the best. Thank you.